அனைவருக்கும் வணக்கம். திரி புஷ்கர யோகம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நாள் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலில் வருதுங்க. இது இந்த பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி இருபத்தி நாலு, பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டு நாட்களில் வருது. திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திதி, வாரம், நட்சத்திரம் இது எல்லாம் இணைந்து உருவாகும் ஒரு சக்தி வாய்ந்த காலகட்டம் தான் இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது. இதில் நம்ம இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய நற்செயல்கள் எல்லாமே மூன்று மடங்கு நமக்கு வந்து திரும்ப அந்த பலனை கொடுக்குமாங்க. நம்ம பாவ காரியங்கள் செஞ்சால் பாவ காரியங்கள் தான் நமக்கு திரும்பி அது மூன்று மடங்காக கிடைக்குமா. நம்ம நல்ல காரியங்கள் அன்றைக்கி செய்யும் பொழுது அந்த நல்ல காரியங்கள் மூன்று மடங்கு நமக்கு திரும்ப கிடைக்குமாங்க. இந்த நாளில் நம்ம கணபதி, மகாலட்சுமி, சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. செல்வத்தை பெருக்குவதற்கும் செல்வம் சேர்வதற்கும் நம்ம அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது நல்லது. தடைகள் நீங்கி நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு நம்ம விநாயகர் வழிபாடு அன்னைக்கு செய்கிறது நல்லதுங்க. நம்மளோட கர்ம வினைகள்லாம் நீங்கிறதுக்கு சிவபெருமானை அன்னைக்கு வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா புதிய சொத்துக்கள் வாங்குறது, தங்கம் வெள்ளி வாங்குறது, நீண்ட கால முதலீடுகள் செய்கிறது, நீண்ட கால முதலீடுகளை வந்து நம்ம அன்றைய நாளில் செய்கிறது மிகவும் சிறப்பு. நல்லா நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும், அதிக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சுப காரியங்கள் தொடங்குறது நமக்கு மூன்று மடங்காக திரும்ப ஒரு பலனை தருமாங்க. சுப காரியங்களை அந்த நாளில் தொடங்குறது நல்லது. அன்னைக்கு நம்ம எந்த நிறைய ஆடைகள் அணிந்தால் மிகவும் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளை, மஞ்சள், இளஞ்சிவப்பு இந்த ஆடைகளை அணிஞ்சு நம்ம பூஜைகளை செஞ்சோம்னாக்கா நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஏழைகளுக்கு தானம் செய்வது, ஏதோ நம்மளால் முடிந்த ஒரு சின்ன தானம் அன்றைக்கி செய்வது நமக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்குமா. தானியம் அப்புறம் ஆடைகள் தானம் செய்வது பல மடங்கு நமக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை தருங்க. அதே போல் இன்றைக்கி முக்கியமாக செய்யக்கூடாத நிகழ்வுகள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வந்து சொத்தை நம்ம விற்கிறது, நம்மள்கிட்ட உள்ள சொத்தை வந்து அடுத்தவங்கள்ட்ட விற்கிறது, அடுத்தவங்களோட சண்டை போடுறது, ஒரு வழக்குகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி காரியங்களில் நம்ம ஈடுபடவே கூடாது. ஏன்னா நம்ம என்ன செய்கிறோமோ அது திருப்ப நமக்கு வந்து மூன்று மடங்காக வருமா அந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிற அந்த நாளில். அதனால இதையெல்லாம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. முக்கியமாக இந்த நாளை நம்ம மகாலட்சுமி தேவியாரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாள் வந்து ஒரு அரிதான மகத்தான சக்தி வாய்ந்த யோகமான நாளாக கருதப்படுதுங்க. அதனால் இந்த நாளில் செய்யப்படுற வழிபாடுகள் வந்து நம்ம குடும்ப நலனுக்கும் செல்வ செழிப்பை அதிகரிக்கிறதுக்கும் ஒரு முக்கிய நாளாக கருதப்படுது.
இந்த மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளில் நீங்கள் முதல்ல கணபதியை வணங்கும் பொழுது ஓம் கணபதியே நம அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள். முடிஞ்சால் நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்கிறது ரொம்பவே விசேஷம். அதே போல் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம், ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள். இருபத்தி ஒரு முறை கூடவே எனக்கு நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும்னா கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி முக்கியமாக தங்கம் அல்லது வெள்ளி வாங்குறது மிக மிக சிறப்புங்க. நமக்கு இன்றைக்கி என்ன செய்கிறோம், நல்ல காரியங்கள் என்ன வாங்குகிறோம், அதெல்லாம் நமக்கு திரும்ப மூணு மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் முடிஞ்சவங்க பணம் காசு உள்ளவங்க நிறையவே வாங்குவாங்க. முடியாதவங்க ஒரு ஒரு கிராம் வெள்ளி, முடிஞ்சால் ஒரு கிராம் தங்கம் வாங்குவாங்க. வாங்க முடியாதவங்க அதெல்லாம் என்னால் முடியாதுங்க அப்படின்னா ஒரு கிராம் வெள்ளியாவது வாங்குங்க. இதுவும் எனக்கு முடியாதுங்க, வெள்ளி விலையும் ஏறிடுச்சு, என்னால் முடியாது, வீட்டில் உள்ளதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ, தங்கம் இருந்தால் தங்கத்தை எடுத்துக்கோங்க. ஒரு வளையலோ இல்லை தோடோ இல்லை கழுத்தில் போடுற செயினோ ஏதோ ஒன்று இருக்கிறத எடுத்துக்கோங்க. இல்லை அதெல்லாம் இல்லைங்க, வெள்ளி மட்டும் தான் என்னட்ட இருக்குது அப்படின்னா வெள்ளி கொலுசு இல்லை வெள்ளி மோதிரம் இந்த மாதிரி எதாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதனால எதுவும் தப்பு கிடையாது. நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பூஜை கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த நேரம் எப்போ வருதுங்கிறத நான் சொல்கிறேன். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு வந்து நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட என்ன நைவேத்தியம் இருக்குமோ, ரெண்டு பேரிச்சம்பழமோ இல்லை டைமண்ட் கல்கண்டோ வாழைப்பழம் வெத்தலை பாக்கோ எது இருக்கோ அதை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்குங்க. அதில் நீங்கள் புது நகை வாங்குனீங்களோ வாங்குறீங்களோ இல்லை புதிய வெள்ளி ஒரு கிராம் எதோ வாங்குறீங்களோ, வெள்ளி காயின் கூட வாங்கலாம். முடியலை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வீட்டிலேருந்து எடுக்கிறீங்க இல்லையா, அந்த நகையை வந்து செயினோ இல்லை கொலுசோ இல்லை தோடோ எதாக இருந்தாலும் நல்லா நீங்கள் மஞ்சள் தண்ணியில் கழுவிடுங்க. முதல்ல மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதை வந்து நீங்கள் அந்த தாம்பாளத்தில் வச்சுடுங்க. கூடவே என்ன வைக்கணும் முக்கியமான பொருள் அன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை ஒன்று வச்சுருங்க. ஒரு மஞ்சள் டப்பா சேர்த்து அது மேலே வச்சுருங்க. இது எல்லாத்தையும் அந்த தாம்பாளத்தில் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சளும் பச்சரிசியும் கலந்து கொஞ்சமாக உங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கோ அதையும் சேர்ந்து கலந்து எடுத்து வச்சுக்குங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை அந்த அரிசி பூ கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதால் அந்த நீங்கள் வச்சுருக்க நகைக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அதாவது ஓம் ஸ்வர்ணலட்சுமியே நமக, எனக்கு பொன் பொருள் சேர வேண்டும், ஓம் ஸ்வர்ணலட்சுமியே நமக, எனக்கு பொன் பொருள் சேர வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள். இருபத்தி ஓரு முறை இல்லை, எனக்கு நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும் என்னால் அப்படின்னு சொன்னாக்கா நூற்றி எட்டு முறை இந்த அர்ச்சனையை நீங்கள் இந்த நாளில் நீங்கள் செய்யறதால மகாலட்சுமி தேவி அருளால் உங்களுக்கு பொன் பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து அடுத்த இந்த அர்ச்சனை நீங்கள் செய்யும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு குட்டி தங்கமாவது இல்லை கொஞ்சமாக ஒரு வெள்ளியாவது ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்குகிற அளவுக்கு ஒரு செல்வ நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். எதையும் நம்ம ஒரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அதுவும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நம்ம இதை செய்யறதால நமக்கு நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும். அன்றைய இரவு முழுவதுமே அந்த நகை வந்து மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வழக்கம் போல் நீங்கள் அந்த நகையை புது நகையாக இருந்தால் அப்படியே எடுத்து வச்சுருங்க. பழைய நகையாக இருந்தாக்கா நீங்கள் கழுவிட்டு அதை திருப்பியே நீங்கள் வந்து எடுத்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அன்னைக்கு செய்யுங்க. மற்ற இந்த மஞ்சள் குங்குமம் எப்போவும் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நீங்கள் பூஜை பண்ண அரிசியை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லை தண்ணி இருந்துச்சுன்னா நீர்நிலைகள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் விட்டுறலாங்க. மிகவும் முக்கியமான ஒரு அம்சமான இந்த நாளை கண்டிப்பாக தவற விடாமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து இந்த வழிபாடு வழிபாட்டு முறையை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது வந்து நீங்கள் இன்றைக்கி செஞ்சுட்டு கோயிலுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாங்க. போய் கோயில்லையும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மிகவும் சிறப்பு. இந்த திரி புஷ்கர யோகம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் ஆறு ஐம்பத்தி மூணு ஏஎம் ஆரம்பித்து ஏழு ரெண்டு ஏஎம் வரைக்கும் இருக்குங்க. காலையிலே இருக்குது. அதனால நீங்கள் வந்து காலையிலே இந்த டைமில் வந்து யாருமே கடை திறந்துருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம போய் வாங்கவும் முடியாது. எல்லாம் ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு தான் கடை திறப்பாங்க. அதனால இது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து மொதல் நாளே வாங்கி வச்சிடலாம். அதனால் அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் பவுன் வாங்க முடிஞ்சவங்க பவுன் வாங்கலாம், வெள்ளி வாங்க முடிஞ்சவங்க வெள்ளி வாங்கலாம். இல்லை ஒன்றுமே வாங்க முடியல, எனக்கு மஞ்சள் குங்குமம் தான் வாங்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கிட்டு வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு காலையில் இந்த நேரத்தை மட்டும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அருமையான யோகமான நேரம் இந்த நேரம் ஆறு ஐம்பத்தி மூணு மணி முதல் ஏழு ரெண்டு மணி வரை காலையில், அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலு அன்னைக்கு மொதல் நாளே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் எடுத்து இந்த நேரத்தை வச்சு நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு அம்பாளோட அருளால் பொன் பொருள் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.